ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருடத்தை நாம் ஆரம்பித்து நான்கு மாதங்களை கடந்து ஐந்தாவது மாதத்துக்குள்ளாக நாம் வந்திருக்கின்றோம். கடந்த நான்கு மாதங்களிலே ஆண்டவர் நம்மை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து வந்தார். இந்த ஐந்தாவது மாதத்திலேயும் கூட ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். இந்த ஐந்தாவது மாதத்துல நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி இருக்கலாம். கடன் பிரச்சனையினால கலங்கி இருக்கலாம், மற்றும் வியாதியினால நீங்கள் கலங்கி இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த வாக்குத்தத்த வசனத்தை இந்த மாதத்திலே நாம் வாக்குத்தத்த வசனமாக நாம் உறுதியாய் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இந்த என்ன துன்பங்கள் வந்தாலும் வியாதிகள் வந்தாலும் நீங்கள் கலங்கவே வேண்டாம். நீ பயப்படாதே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கின்றார், நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொல்கின்றார். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனாக இருக்கின்றார். உங்களை பலப்படுத்துவார், சகாயம் செய்கின்றார். வேதத்துல அந்த பத்தாவது வசனத்துல நாம் பார்க்கின்றோம் இவ்விதமாக, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்கின்றார். உங்களுடைய வலது கையை பிடித்து அவர் உங்களை தாங்குவார். இந்த மாதம் முழுவதும் அவர் உங்களோட கூட இருந்து வழி நடத்துவாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான புது மாதத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த மாதங்கள் முழுவதும் அப்பா நீர் எங்களை பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியாக நீ பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் கலங்க மாட்டோம், திகைக்க மாட்டோம் ஆண்டவரே. உம்முடைய வலது கரம் எங்களோட கூட இருந்து ஒவ்வொரு நாளும் தாங்கி பிடிக்கிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இதை கேட்கின்ற பார்க்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும். அவர்களை கர்த்தாவே தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்க வேணுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அப்பா எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருந்து அவர்களை பாதுகாத்து கொள்ளும், ஆசீர்வதியும். அவர்களுடைய கர்த்தாவே எல்லா துன்பங்களிலிருந்து நீர் விடுதலை தாரும், வியாதிகளிலிருந்து விடுதலை தாரும், கடன் பிரச்சனைகள் பற்றாக்குறைகள் எல்லாவற்றிலிருந்தும் இந்த மாதத்துல பரிபூர்ண விடுதலை தந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.